ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து, ஆண்டின் pothukalam இருபத்தி ஒன்றாம் வாரம் ஞாயிறு. முதல் வாசகம் யோசுவா நூலிலிருந்து வாசகம். பிரிவு இருபத்தி நான்கு, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் இரண்டு, பதினைந்து முதல் பதினேழு மற்றும் பதினெட்டு. அந்நாட்களில் செக்கேமில் யோசுவா இஸ்ரேலின் எல்லா குலங்களையும் ஒன்று கூட்டினார். இஸ்ரேலின் முதியோர்களையும் தலைவர்களையும் நடுவர்களையும் அதிகாரிகளையும் அழைத்தார். அவர்கள் கடவுள் முன்னிலையில் ஒன்று கூடினர். யோசுவா எல்லா மக்களுக்கும் கூறியது: ஆண்டவருக்கு ஊழியம் புரிவது தீயது என்று உங்கள் பார்வைக்கு தோன்றினால், உங்கள் மூதாதையர் நதிக்கு அப்பால் பணிந்து வந்த தெய்வங்களுக்கோ, உங்கள் நாட்டில் உங்களுடன் வாழும் எமோரியரின் தெய்வங்களுக்கோ, இவர்களுள் யாருக்கு ஊழியம் செய்வீர்கள் என்பதை நீங்களே இப்போது முடிவு செய்யுங்கள். ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். மக்கள் மறுமொழியாக, ஆண்டவரை கைவிட்டு வேற்று தெய்வங்களை வணங்குவது எங்களிடத்தே அறவே நிகழாதிருப்பதாக. ஏனெனில் எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களையும் எங்கள் மூதாதையரையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். எங்கள் கண்முன் இப்பெரிய அடையாளங்களைச் செய்தார். நாங்கள் நடந்து வந்த எல்லா வழிகளிலும் நாங்கள் கடந்து வந்த மக்களிடையிலும் எங்களை காத்தருளினார். நாங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம், ஏனெனில் அவரே எங்கள் கடவுள் என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரைப்பாடல். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். திருப்பாடல் முப்பத்தி நான்கு, ஒன்று முதல் இரண்டு, பதினைந்து முதல் பதினாறு, பதினேழு முதல் பதினெட்டு, பத்தொன்பது முதல் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி இரண்டு. ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். பல்லவி. ஆண்டவர் எத்தனை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன. அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவை உலகில் அற்றுப்போகச் செய்வார். பல்லவி. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். பல்லவி. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல. அவை அனைத்து நின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். அவர்களின் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். அவற்றுள் ஒன்றும் முறிபடாது. பல்லவி. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். தீயோரை தீவினையே சாகடிக்கும். நேர்மையாளரை வெறுப்போர் தண்டனை பெறுவர். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார். பல்லவி. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி இரண்டு வரை. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கொருவர் பணிந்திருங்கள். திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபைக்கு தலையாயிருப்பது போல கணவர் மனைவிக்கு தலையாயிருக்கிறார். கிறிஸ்துவே திருச்சபையாகிய உடலின் மீட்பர். திருச்சபை கிறிஸ்துவுக்கு பணிந்திருப்பது போல மனைவியரும் தங்கள் கணவருக்கு அனைத்திலும் பணிந்திருக்க வேண்டும். திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபை மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். வார்த்தையாலும் நீரினாலும் அதனை கழுவி தூயதாக்குமாறு இவ்வாறு செய்தார். அத்திருச்சபை கரைத்திரையோ வேறு எக்குறையோ இல்லாமல் தூய்மையும் மாசற்றதுமாய் மாட்சியுடன் தம்முன் விளங்குமாறு இப்படி செய்தார். அவ்வாறே கணவர்களும் மனைவியரை தம் சொந்த உடல் எனக் கருதி அன்பு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள். தம் மனைவியின் மீது அன்பு கொள்கிறவர் தம் மீதே அன்பு கொள்கிறவர் ஆவார். தம்முடைய உடலை எவரும் வெறுப்பதில்லை, அதை பேணி வளர்க்கிறார். அவ்வாறே கிறிஸ்துவும் திருச்சபையை பேணி வளர்த்து வருகிறார். ஏனெனில் நாம் அவரது உடலின் உறுப்புகள். இதனால் கணவர் தம் தாய் தந்தையை விட்டுவிட்டு தம் மனைவியுடன் ஒன்றித்திருப்பார். இருவரும் ஒரே உடலாயிருப்பர் என மறைநூல் கூறுகிறது. இதில் அடங்கியுள்ள மறைபொருள் பெரிது. இது திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் பொருந்துவதாக கொள்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பிரிவு ஆறு, அறுபது முதல் அறுபத்தொன்பது வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு சொல்வதைக் கேட்டு அவருடைய சீடர் பலர், இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இதுபற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாயிருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவன் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்திருந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு பன்னிரு சீடரிடம், நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் அன்புக்கும் பாசத்திற்கும் உரியவர்களே, உங்களோடு பேசுவதிலே மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய வாழ்வையும் இறை பிரசன்னம் எப்பொழுதும் நடத்தி செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நற்கருணையில் வீற்றிருக்கும் ஆண்டவர் உங்களை திடப்படுத்தவும் வலுப்படுத்தவும் வேண்டுகிறேன். அவர் இதுகாரும் உங்களை எப்படி கவனித்து வந்தார், எப்படி உங்களுக்கு உதவியாக இருந்தார், எப்படி உங்களை ஆசீர்வதித்தார் என்பதையெல்லாம் நினைத்து பாருங்கள். அவரிடம் நம்பிக்கை வையுங்கள். அவரை விட்டு விலகாதீர்கள். அவரே உங்களுக்கு ஆண்டவராகவும் கடவுளாகவும் இருந்து உங்களை எப்பொழுதும் அன்பு செய்வாராக. நான் இப்படி உங்களோடு பேசிக்கொண்டிருப்பதை இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த யோசுவா தன்னுடைய மக்களுக்கு கூறுவது இதுதான். நீங்கள் எந்த தெய்வங்களை வழிபடுவீர்களோ, எந்த வாழ்க்கையை தேர்ந்து கொள்வீர்களோ அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று ஆணித்தரமாக கூறிவிட். இதுகாரும் ஆண்டவர் நமக்கு செய்த எல்லாவற்றையும் நினைத்து பாருங்கள். ஆண்டவரை நீங்கள் மறந்துவிட்டு வேறு தெய்வங்களை நீங்கள் வழிபட விரும்புகிறீர்களா? மற்ற தெய்வங்களுக்கு காணிக்கை செலுத்த விரும்புகிறீர்களா? இப்பொழுதே முடிவெடுங்கள். ஏனென்றால் யோசுவாவின் காலத்தில் உண்மையிலே மீட்டு வந்தவர் கடவுள்தான் என்பதை நம்புவதற்கு அந்த மக்கள் சிரமப்பட்டார்கள், தயங்கினார்கள். அதை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு சிலர் மறுத்தார்கள், முணுமுணுத்தார்கள். அந்த நேரத்தில்தான் யோசுவா அவர்களுக்கு சொல்லுகிறார், நானும் என் வீட்டாரும் கண்டிப்பாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்வோம்.
நீங்கள் உங்கள் முடிவின்படி உங்கள் திட்டத்தை நீங்கள் வகுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைய நற்செய்தியிலும் அதுபோல்தான் நடக்கின்றது. அன்பு ஆண்டவர், நான் தான் வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, என் சதையை உங்களுக்கு உணவாக கொடுக்கிறேன், என் இரத்தத்தை உங்களுக்கு பானமாக கொடுக்கிறேன். என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவன் நிலைவாழ்வை கொண்டுள்ளான் என்று கூறிய பொழுது அவரோடு மூன்று வருடங்களாக இருந்தவர்கள், ஏழைகளுக்கு உணவு கொடுத்தவர், நோயாளிகளை குணமாக்கியவர், இறந்தவர்களை உயிர்ப்பித்தவர், பக்கத்தில் நின்று பார்த்தவர்கள் ஆண்டவர் எந்த வார்த்தையை சொன்னவுடன் கலங்குகிறார்கள், தயக்கமடைகிறார்கள், அவரோடு செல்வதற்கு அஞ்சுகிறார்கள். இந்த வார்த்தை மிதமிஞ்சி போகிறது. வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று சொல்லுகிறாயே, உன்னுடைய சதையை உண்டு உன்னுடைய இரத்தத்தை நாங்கள் குடித்தால் தான் வாழ்வோம் என்று சொல்லுகிறாயே, இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீ எங்கிருந்து வந்தவன், உன்னுடைய பெற்றோர்கள் யார், நீ எப்படிப்பட்டவன் என்பது எங்களுக்கு நன்றாக தெரியுமே. இப்பொழுது நீ பேசக்கூடிய வார்த்தைகள் எங்களுக்கு உகந்ததாக இல்லை, நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை, அதனால் நாங்கள் உன்னோடு வருவதில்லை என்று சொல்லி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் அவர்களுக்கு உண்மையான அந்த போதனையை எடுத்துரைக்கிறார். ஆண்டவர் கடவுளிடமிருந்து வந்தவர், உண்மையான உணவு என்பதை அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார். அவர்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும், ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அந்த நற்கருணை என்பதன் உண்மையை எடுத்துரைத்து அவர்களுக்கு ஒளியாகவும் வாழ்வாகவும் இருக்க விரும்பினார். ஆனால் அவர்களோ அவரை விட்டு ஓடிவிடுவதற்கு அவர்கள் எத்தனிக்கிறார்கள். அவர்கள் இயேசுவோடு இருக்கவில்லை. இயேசுவின் பிரசன்னத்தை விட்டு வெளியே அவர்கள் சென்று விட்டார்கள். இயேசு இல்லாத வாழ்க்கையை அவர்கள் தேர்ந்து கொண்டார்கள். இயேசுவின் பிரசன்னம் இல்லாத வாழ்க்கையை அவர்கள் தேர்ந்து கொண்டார்கள். தங்களுடைய விருப்பத்தின்படி நடக்க அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இயேசுவை விட்டு அவர்கள் விலகிவிட்டார்கள் என்று சொல்ல முடியும். அன்புக்குரியவர்களே, எப்பொழுது இறைவனுடைய வார்த்தையை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, நற்கருணை நாதரை விலக்கிவிட்டு நாமே நம்முடைய முடிவை எடுக்க முடியும், எல்லாவற்றுக்கும் நாமே ஆதிகாரணம் என்ற நினைவோடு வாழுகின்ற பொழுது நம்மில் அவலங்கள் வந்து அடையும். நாம் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகுவோம். பெரிய பெரிய கவலைகள் நம்மை வந்து அடையும். அதிலிருந்து மீள முடியாமல் நாம் தவித்து விடுவோம். நாம் எல்லோரும் கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவரை நம்பி வாழ வேண்டும், அவரை சார்ந்து நாம் வாழ வேண்டும், அவர் கொடுக்கின்ற கட்டளைகளை நாம் ஏற்று அதன்படி நடக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடானது மாறும் பொழுது ஆண்டவருக்கு நாம் எதிர்ப்பாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்வை நாம் சரிபட செய்ய மறுத்து விடுகிறோம். நாம் நம்மிலே நம்முடைய திட்டங்களை நாமே செய்கின்ற பொழுது நாம் வயிற்றில் வருகின்ற குழந்தைகளை எல்லாம் கொன்று போடுவோம். அபார்ஷன் ஏற்படுகின்றது.
நாடுகளுக்கிடையே சண்டை போடுவோம். அமைதியை ஏற்படுத்துகின்ற அந்த நல்ல முறைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு நிறைய துன்பங்களையும் அவலங்களையும் ஏற்படுத்துவோம். நிறைய பேரை கொன்று போடுவோம். ஆண்டவர் இல்லாத வாழ்க்கை சூனியமான வாழ்க்கையாகவும் அவல நிறைந்த வாழ்க்கையாகவும் இருந்துவிடும். ஆண்டவர் இதை அறிந்திருந்தார். எனவே அவர் சீடர்களை பார்த்து கேட்கின்றார், நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதாக இருக்கிறீர்களா? பேதுரு முதல் பாப்பிறை சொல்லுகிறார், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம்தானே உள்ளன. உம்முடைய வார்த்தைகள் ஆவியின் ஆற்றலை நிரப்பியது. அது ஆற்றல் உள்ளது. எங்களை மகிழ்விக்கும், ஊக்குவிக்கும், துன்ப நேரத்தில் எங்களுக்கு துணையாக இருக்கும். நீரே எங்கள் மெசியா, நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் மீட்பர். உம்மோடு வலம் வருவதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மை விட்டு பிரிந்தால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிதலான ஒப்பற்ற செல்வத்தின் பொருட்டு எல்லாவற்றையும் குப்பையென கருதுகிறேன் என்று பவுல் அடிகளார் கூறுவது இப்பொழுது தெரிகிறது. இயேசுவை கண்டவுடன், இயேசுவை பெற்றுக்கொண்டவுடன், இயேசு என்ற புதையலை கண்டவுடன் எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறார் புனித பவுலடிகளார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் அதை தெள்ளத் தெளிவாக விளக்குகிறார். என் ஆண்டவரோடு இணைந்திருந்து அவருடைய துயரங்களில் பங்கு பெற்று அவருடைய உயிர்ப்பை சுவைக்க நான் விரும்புகிறேன். வாழ்ந்தாலும் வாழாவிட்டாலும் என் உடலால் இறைவனை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார் பவுலடிகளார். அதே போல அன்புக்குரியவர்களே, இன்று பேதுருவும் திருச்சபையும் இயேசுவின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நற்கருணை நாதரை உண்டு அதை மையமாக வைத்து வாழுகின்ற திருச்சபையாக இருக்கிறது. நற்கருணை உயிரூட்டுகிறது, வலுவூட்டுகிறது, ஒன்றுபடுத்துகிறது, அறியாமையை அகற்றுகிறது. நற்கருணை நமக்கு ஞானத்தையும் வலிமையையும் தருகிறது. நாம் எல்லோரும் நற்கருணையினால் வாழுகின்றோம். எனவேதான் திருச்சபை இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் ஊச்சமும் ஊற்றும் நற்கருணையே என்று சொல்லுகிறது. ஆதி திருச்சபை இந்த நற்கருணையை சுற்றியே வாழ்ந்தது. இந்த நற்கருணையை உணவாக அளித்தது. இந்த நற்கருணையை கொண்டாடுகின்ற பொழுதெல்லாம் அவர்கள் இறைவார்த்தையை கேட்டார்கள், ஜெபித்தார்கள், நட்போடு உறவாடினார்கள், அப்பத்தை பிட்டு அவர்கள் சாப்பிட்டார்கள். இந்த நற்கருணை நாதனுடைய வாழ்வுதான், அவருடைய போதனைகள்தான் ஆதி திருச்சபையை வழிநடத்தியது என்பதை நாம் மறக்கக்கூடாது. நம்முடைய வாழ்வு இறை வார்த்தையிலும் நற்கருணையிலும் அடிப்படையாக கொண்டு அது மீது கட்டியெழுப்பப்பட்ட வாழ்வாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆதிகாலத்தில் புனித பேதுரு எவ்வாறு ஆண்டவரிடம் சொன்னாரோ, ஆண்டவரே, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் உள்ளன, ஆவியினால் இயக்கப்படும் வார்த்தைகள், எப்பொழுதுமே நம்மை ஆற்றல் படுத்தி நமக்கு ஊக்கம் தருகின்ற வார்த்தைகள் இயேசுவினுடைய வார்த்தைகள். அவருடைய நற்கருணை எப்பொழுதுமே நமக்கு உற்சாகம் தந்து நம்மை வாழ்வித்து வளர்விக்கும் வார்த்தைகளாக இருக்கிறது. எனவே ஆண்டவர் இயேசுவை நம்புவோம், நற்கருணை நாதரை வழிபடுவோம். அவரிடமிருந்து வருகின்ற அனைத்து ஆற்றலையும் பெற்று மன சுகம் பெற்று நிறைவு பெற்று வாழ நாம் முற்படுவோம். நம்முடைய பாவங்கள் களைந்தோடி போகும், நமக்கு ஆற்றல் கிடைக்கும், இவ்வுலக கவலைகளெல்லாம் நீங்கி போகும். நமக்கு நிறைவாழ்வு தருபவரும் நம்முடைய ஆன்மீகத்தின் எல்லா குறைபாடுகளையும் நீக்கி நமக்கு நிறைவு அளிப்பவர் அந்த இயேசு கிறிஸ்துவே என்பதை நம்பி வாழ இறைவன் நமக்கு அருள் தர வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.